ஒரே தேவனாயிருக்கிற பிதாவாகிய தேவனுக்கும் கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவுக்கும் நம்ம வழிநடத்துகிற பரிசுத்த ஆவியானவருக்கும் ஃபஸ்ட் நான் ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னைக்கு இந்த பதிவில் நான் சொல்லணும்னு ரொம்ப நாளாக யோசிச்சு மனசுக்குள்ளே வச்சுட்டு இருந்த ஒரு காரியம் என்னென்னா, நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையும் உலக வாழ்க்கையும் ஒரு சின்ன ஜெபம் மட்டும் நான் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்பதாக ஸ்தோத்திரம் தகப்பனே, இந்த நேரத்தில் ராஜா பேச போகிற வார்த்தைகள் உம்முடையவைகள். இவைகள் நல்ல நிலத்தில் போடப்பட்ட விதைகளாக விழுந்து கனி கொடுக்கத்தக்கதான கிரியைகளை கர்த்தர் செய்யட்டும் ஆண்டவரே. இதை கேட்கிற ஒவ்வொரு பேரும் உணர்வடையட்டும், மனம் திரும்பட்டும், சீர்படட்டும் ஆண்டவரே. ஆமென். ஓகே, இன்னைக்கு நான் வந்து நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையும் நம்ம பரிசுத்த வாழ்க்கையும் ரெண்டும் ஆஹ், உங்க எல்லாருக்குமே தெரியும், ரெண்டும் ஒன்றோடு ஒன்று இணைஞ்சது. உங்க ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்கோ ஆஹ், அதுக்கு ஏத்தப்பா தான் உங்க பரு அவங்களுடைய உலக வாழ்க்கையும் இருக்கும். ஆஹ், இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஆஹ், நீங்களே உங்க ப்ராக்டிக்கல் லைஃப்ல நீங்க திங்க் பண்ணி பார்க்கணும். நீங்க நல்லா ஒரு ஆவிக்குரிய நிலையில இருக்கும்பொழுது, உங்க ஆவிக்குரிய வாழ்க்கை ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும்போது, ஆஹ், நல்லா ஜெபம் பண்ணிட்டு ஆண்டோட பிரசன்னத்தை உணர்ந்து அந்த மாதிரி ஒரு அனுபவத்துல இருக்கும் பொழுது உங்களுக்கு உலகத்துல பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஆனா அதை உங்களை மேற்கொள்ளும்படியான ஒரு நிலை இருக்காது. நீ அதை அதை மத்தியில நீங்க சந்தோஷமா போயிட்டு இருப்பீங்க. அது ஏன் அப்படின்னா ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ள இருக்கும், பரவாயில்ல ஆண்டவர் இருக்கிறாரு பார்த்துப்பாரு அப்படின்ட்டு. ஆனா எப்போ நம்மளுடைய இந்த ஆவிக்குரிய வாழ்க்கை அப்படியே இறங்குதோ, இந்த பக்கம் ஒரு சமாதானமின்மை அப்படியே ஏறிட்டே போகும். நான் திரும்பவும் சொல்றேன், நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில நல்லா இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது, நீங்க நல்லா இருப்பீங்க, வியாதிகள் இருக்காது, பண கஷ்டம் இருக்காது, சமா ஆஹ் சந்தோஷம் இருக்கும் அப்படி சொல்ல வரல. நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில நல்லா இருக்கும் பொழுதும் உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கும். அது ஏன்றதை நான் அப்புறமா சொல்றேன். ஆனா உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க பின்தங்கி போகும்பொழுது ஒரு சோர்வு, சரி நீங்க நினைக்கலாம் நல்லா ஜெபம் பண்ணிட்டு தான் இருந்தேன், எதுவுமே நடக்கல, ரொம்ப வருஷமா ஜெபம் பண்றேன், எதுவுமே வேலைக்கு ஆகிற மாதிரி தெரியல, குறிப்பிட்ட விஷயத்துக்காக ஜெபம் பண்றேன் நடக்க மாட்டேங்குது, குறிப்பிட்ட ஒரு ஒரு ம-, ஒரு, ஒரு மனுஷங்களுக்காக ஜெபம் பண்றேன் எந்த மாற்றமும் இல்லை அவங்களுக்குள்ள, இல்லை குறிப்பிட்ட ஏதோ ஒரு காரியத்துக்காக அவங்க வேலை நிமித்தமாவோ இல்லை உங்க தனிப்பட்ட வாழ்க்கையிலையோ எது என்ன வேணா இருக்கலாம், அதுல ஒரு பதில் இல்லைன்ற சூ-, சூழ்நிலை இருக்கும் பொழுது ஒரு இயல்பாகவே ஒரு சோர்வு வரும். சரி ஓகே, என்ன அடி ஜெபம் பண்ணிட்டு அப்படியே விட்டுறலாம், போற போக்குல போகலாம் அப்படின்ற ஒரு நிலைமை வரும். ஆனா இங்க என்னன்னா, உங்க ஆவிக்குரிய வாழ்க்கை எந்த நிலைமையில இருக்குதோ அதை பொறுத்து தான் உங்க உலக வாழ்க்கையில ஒரு சமாதானம் இருக்கும். நான் திரும்பவும் சொல்றேன், உங்க பிரச்சனைகள் இருக்காதுன்னு சொல்ல வரல, ஆனா சமாதானம் நிச்சயமா இருக்கும். உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையை நீங்க நல்லா இருந்தீங்கன்னா உலக வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு சமாதானம் இருக்கும், அதை நீங்க பார்க்க முடியும். உங்களுக்குள்ள ஒரு ஜெப ஜீவிதம் இல்லை, பைபிள் வாசிப்பு இல்லை, கர்த்தரை குறித்ததான ஒரு பற்றுதல் இல்லை, ஆஹ் இல்லை அவரை குறித்த சிந்தனை இல்லை, அவரோட பிரசன்னத்துக்குள்ள இல்லாத ஒரு அனுபவம் இருக்குன்னா என்னால் நூத்துக்கு நூறு உறுதியா சொல்ல முடியும், உங்கள்ட்ட என்னதான் பணம் இருந்தாலும் என்னதான் செல்வ செழிப்புகள் இருந்தாலும் உங்க மனசுக்குள்ள சமாதானம் நிச்சயமா இருக்கு. அது ஏன் சொல்றேன்னா, ஏன்னா பணம் இருந்துட்டா சமாதானம் இருக்கும்னு சொல்லிட்டோம்னா அது வந்து தப்பா. ஏன்னா எத்தனையோ பணக்காரங்க பல லட்சங்கள் கோடிகளை பார்த்தவங்க அவங்க குடும்பத்துக்குள்ள அவங்க மனசுக்குள்ள ஏதோ ஒரு காரியம் அவங்கள போட்டு அரிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு ஏதாவது ஒரு வேதனை, தன் குடும்பத்தை குறித்த வேதனையோ, தன் பிள்ளைங்களை குறித்த வேதனையோ, இல்லை அவங்க உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்கும், சரீரத்துல வியாதிகள் இருக்கும். அந்த ஒரு சமாதானமின்மை அங்க கண்டிப்பா இருக்கும். ஆனா நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில நல்ல ஒரு ஆரோக்கியமான நிலையில இருந்தீங்க, நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை உங்களுக்கு இருந்துச்சுன்னா நிச்சயமா அந்த சமாதானம் இன்மைன்றதே இருக்காது. புயலே உங்களை சுத்தி அடிச்சாலும், பிரச்சனைகள் உங்களுக்கு பிரச்சனை வந்துகிட்டே இருந்தாலும் நீங்க சமாதானமா இருப்பீங்க. அதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கையில இருக்கிற ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயம். ஆஹ் அதுதான் நான் ஸ்டார்டிங்ல சொன்னேன், ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் உங்க உலக வாழ்க்கைக்கும் டைரக்டா ஒரு லிங்க் இருக்குது. இது சின்ன ஒரு எடுத்துக்காட்டை நான் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நான் ரீசெண்டாக கேள்விப்பட்ட ஒரு எடுத்துக்காட்டு என்னன்னா, இந்த கிராமங்கள்ல வந்து மாடு மேய்க்க மாடுகளை மேய்ப்பாங்க. சில இடங்கள்ல வந்து ஒரே ஒரு மாடை சிலர் மேய்ச்சிட்டு இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆஹ் மாடை மேய்ச்சிட்டே இருக்காம என்ன பண்ணுவாங்க, மாடை வந்து ஒரு க-, ஒரு சின்ன கம்புலையோ ஒரு கல்லுலையோ ஒரு மரத்துலையோ கட்டி கட்டி விட்டுட்டு அவங்க போயிடுவாங்க, வீட்டுக்கே போயிடுவாங்க. மாடு என்ன பண்ணும், அந்த கழுத்துல வந்து ஒரு கயிறு, ஒரு அகல ஒரு நீளமான கயிறை கட்டியிருப்பாங்க. மாடு வந்து அந்த நீளமான கயிறு எவ்வளவு தூரத்துக்கு போகுதோ அந்த ஏரியா ஃபுல்லா அது வந்து மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும். நீங்க என்னன்னா, அந்த மாட்டுக்கு ஆரம்பத்துல தெரியாது, ஆஹ் தன் கழுத்துல ஒரு கயிறு கட்டப்பட்டிருக்கு, அந்த கயிறு இன்னொரு மரத்துல கட்டப்பட்டிருக்கு, ஒரு கல்லுல கட்டப்பட்டிருக்கு. மாடு நினைக்கும், நான் ரொம்ப சுதந்திரமா இருக்கிறேன், நான் எங்க வேணா போய் மேய்ஞ்சிட்டு வரலாம், எப்படி வேணா மேயலாம் அப்படின்ட்டு. அது அப்-, அப்படி நினைச்சு நினைக்கிற மாடு என்ன பண்ணும், கொஞ்சம் கொஞ்சமா அந்த இடங்களை மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும். ஆஹ் தன்னை சுற்றியுள்ள இடங்களை மேயும். ஏன்னா, ஏன்னா அந்த கயிறு இன்னும், ஆஹ் சு-, இருக்குது, மீ-, மீதமான கயிறுகள் அந்த மரத்துக்கும் மாட்டுக்கும் நடுவுல கயிறு. மாடு கூட கொஞ்சம் தூரம் போகும். ஏ பரவாயில்லப்பா, நம்ம இன்னும் சுதந்திரமா தான் இருக்கிறோம், இன்னும் கொஞ்சம் கூட கொஞ்சம் தூரம் போகும் மா-, புல்லை மேயறதுக்கு. ஆனா ஒரு கட்டத்துல அந்த ஒரு டி-, ஆஹ் அந்த கயிறோட நீளமெல்லாம் முடிஞ்சிருச்சுன்ற நிலம் வரும் பொழுது அந்த கயிறு அப்படியே இழுக்கும் அந்த மாட்டை. ஏன்னா இங்க இருந்து அந்த இடத்துல கயிறு கட்டி கட்டிருப்பாங்க அந்த ஒரு மரத்துல. அப்பதான் அந்த மாட்டுக்கு தெரிய வரும், ஓ நம்மளை வந்து கட்டியிருக்காங்க போல கயிறுல, நம்ம நினைக்க நம்ம நினைச்ச மாதிரி நம்ம அப்படியே எங்க வேணா போய் மேய்ஞ்சிட்டு வந்துடலாம்னு முடியாது, நம்மளுக்கு ஒரு லிமிட் இருக்குது. அப்ப அந்த மாடு என்ன நினைக்கும், ஓகே இந்த இடத்துல கயிறு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் கயிறு இருக்கும் கழுத்துல, ஏன்னா அங்க வந்து கட்டி கட்டப்பட்டிருக்கிறதுனால கழுத்துல வலி வரும். அப்பதான் தெரியும், ஓகே நம்ம திரும்ப போகணும் போல. அப்ப என்ன பண்ணும், திரும்ப அந்த இடத்துக்கே வரும். இதை நம்ம ஆண்டவருக்கும் நமக்கும் உள்ள உறவுல நம்ம வந்து பொருத்தி பார்த்தோம் அப்படின்னா, நம்ம சில நேரம் நினைக்கலாம், நம்ம நீங்க அவங்கள ஆவிக்குரிய வாழ்க்கையே நல்ல ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை இருக்காது, ஜெபம் பண்ண மாட்டேங்க, பைபிள் வாசிக்க மாட்டேங்க, ஆனாலும் எல்லாம் நல்லா போற மாதிரியான ஒரு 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 தன்மை இருக்கும். குடும்பத்துல பிரச்சனை இருக்காது, ஆஹ் போதுமான வருமானம் வந்துட்டு இருக்கும், வியாதிகள்ன்ற காரியத்துக்கு இடம் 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 இல்லாம இருக்கும், எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்கும். அப்ப நீங்க நினைப்பீங்க, ஓகே பரவாயில்லப்பா, நம்ம வந்து இப்போ இப்படியே கண்டினியூ பண்ணலாம் போல, நம்ம பெரி ரொம்ப பெருசா ஆண்டவர்கிட்ட டச் இல்லாம கூட நம்ம உலக உலக வாழ்க்கையில எப்படி நம்ம அழகா சந்தோஷமா நம்மளை ஜெயம் கொள்ற வாழ்க்கையை வாழலாம் நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா நீங்க இந்த மாடு மாதிரி தான் நீங்களும் நீங்க நினைப்பீங்க, நீங்க நம்ம இங்க நம்ம எப்படி வேணா வாழ்ந்துடலாம், நம்ம சந்தோஷமா தானே இருக்கிறோம், நமக்குள்ள என்ன கவலை இருக்குது அப்படின்ட்டு. ஆனா நீங்க ஒரு கட்டத்துக்கு மேல போக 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 கர்த்தர்ட்ட தூரம் போய்கிட்டே இருப்பீங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையில இந்த ஆண்டுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவங்கள் நீங்க கொடுக்காம அந்த ஆண்டுக்கு கொடுக்க கொடுக்க வேண்டிய நேரத்தை நீங்க வந்து கம்மி பண்ணும் பொழுது நீங்க ஆண்டு தூரம் போய்கிட்டே இருப்பீங்க. எப்படி இந்த மாடு தான் கட்டப்பட்ட நிலையில அந்த தூரம் போய்கிட்டே இருக்குதோ அதை போய்கிட்டே இருப்பீங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தெரியும், வாழ்க்கையில ஒரு பெரிய இடி வந்து விழும், ஒரு பிரச்சனை இல்லைன்னா ஒரு காலதாமதம் நடந்துட்டே இருக்கும். அந்த அது ரொம்ப ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனுக்குள்ள உங்களை கொண்டு போய் விடும்பொழுது தான் தெரியும், ஆஹ் அந்த இடம் தான் உங்களுக்கு ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் மாதிரி. அதுக்கப்புறம் நீங்கள் ஆண்டவர்கிட்ட வந்துடணும். எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நம்ம எல்லாருமே ஆஹ் ஆவிக்குரிய வாழ்க்கையில் எப்பவுமே சிறந்து இருக்க முடியாது. நம்ம எல்லாருக்குமே குறைகள் இருக்கு, மாம்சம் இருக்குது, சரிதான். ஆனா நமக்குள்ள பிரச்சனைகள் ரொம்ப பெருசாகிட்டே போகுது, அது வந்து முடிவில்லாம இருக்குது, அடுத்தடுத்து பிரச்சனை வருது, குறிப்பிட்ட ஒரு காரியம் நம்ம மனசை போட்டு அழிச்சுக்கிட்டு இருக்குதுன்ற பொழுது அப்போ நம்ம உணர்வடைஞ்சு ஓகே இதுக்கு மேலே நம்மளால முடியாது, நம்ம ஆண்டவர்கிட்ட போனா மட்டும்தான் நமக்கு சமாதானம், நம்ம ஆண்டவருக்குள்ள திரும்ப வளர்ந்தா மட்டும்தான் நமக்கு அதுல இருந்து ஒரு மீட்பு, நம்ம இழந்து போன ஆவிக்குரிய வாழ்க்கையை திரும்பி நம்ம வந்து ஆஹ் கட்டி கர்த்தரோட கிருபையினால் அதுல வளர்ந்தா மட்டும்தான் நம்ம மீண்டும் அந்த காரியத்திலிருந்து மீண்டு வர முடியும், சமாதானமா இருக்க முடியும்ன்ற ஒரு நிலையை நீங்க புரிஞ்ச ஆண்டுகிட்ட வந்துட்டீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு அதுல அங்க வந்து ஒரு வாழ்வு ஆரம்பிக்கும். எப்படி இந்த மாடு தான் கழுத்து க கழுத்துல வந்து கயிறு இறுங்கினதுக்கு அப்புறமா திரும்ப வருது தான் நிலைக்கு, அதே போலதான் நீங்களும் ஒருவேளை அந்த பிரச்சனைக்கு மேல பிரச்சனை ஒரு குறிப்பிட்ட சுச்சுவேஷன்ல மாட்டிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு மாம்சத்துல போராடி பார்த்துருப்பீங்க, முடியாது. ஆனா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்னது, நம்மளால முடியாதுப்பா, ஆண்டவர்கிட்ட போனா மட்டும்தான் எனக்கு விட கிடைக்கும்ன்ற தெரிஞ்சு வந்துடணும். இது இதை தான் இயேசு கிறிஸ்து ரொம்ப அழகா ஆஹ் இளையகுமாரன் அந்த ஓமையில சொல்லியிருப்பார். இளையகுமாரன் ஆஹ் அப்பா கிட்ட அந்த காசெல்லாம் வாங்கிட்டு ஜாலியா வாழ்ந்தான். ஆனா ஒரு கட்டத்துல அவனுக்கு தெரிய வருது, நம்ம கிட்ட அந்த காசெல்லாம் அழிஞ்சு போச்சு, நமக்கு சாப்பாடு கூட கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை, நமக்கு இருக்கிறதுக்கு இடம் இல்லை. தெரிஞ்ச அந்த பையன் தான் அப்பாவை நோக்கி ஓடி வரான் திரும்ப. ஏன் ஓடி வரான்னா அவனுக்கு வாழ்க்கையில பிரச்சனை அதிகமாயிட்டு, இதுக்கு மேல தாங்க முடியல அவனால, இதுக்கு மேல உயிர் வாழ்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, செத்துடலாம் போல நிலைமையில அவன் இருக்கிறான். அந்த நிலைமையிலும் திரும்ப ஓடி வந்துடுறான் அப்பா கிட்ட. அப்பா என்ன பண்ற, திறந்த கரத்தோட காத்துக்கிட்டு இருக்கிறார். இங்க நாமளும் என்ன பண்றோம், நல்ல விஷயம் என்னன்னா நம்மள நிறைய பேர் அப்படி ஒரு நிலைமைக்கு போனதுக்கு அப்புறமா திரும்ப வந்துடுறோம். எப்படி நம்ம ஆண்டவர்களா நாள் நல்லா இருந்திருப்போம், ஆனா நாள் காலப்போக்கில் ஆண்டரை மறந்து ஆவிக்குரிய வாழ்க்கையை விட்டு விலகி உலகத்தோட உலகத்தோட ஒத்து நிறைய மாம்ச குணங்களை நமக்குள்ள வளர்த்துக்கிட்டு அப்படியே இயல்பா வாழ்ந்துருப்போம். ஆனா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பெரிய ஒரு பிரச்சனை வரும், ஒரு சோதனை வரும். அப்ப நமக்கு தெரிஞ்சிடும், ஓகே இதுக்கப்புறம் நம்ம ஆண்டவர் இல்லாம நம்மளால எதுவும் பண்ண முடியும்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கடகடன்னு ஆண்டவர்கிட்ட ஓடி வந்துருவோம். இது நம்மள பெரும்பாலாமா பெரும்பாலானவர்கள் பண்ணக்கூடிய நல்ல விஷயம், உண்மையில ரொம்ப நல்ல விஷயம். ஆனா இன்னும் கொஞ்சம் பேர் ரொம்ப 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 மோசமான ஒரு நிலையில ஆஹ், நிலைக்கு போவாங்க. அது எப்படின்னா, அந்த நிலையை அடைஞ்சதுக்கு அப்புறம், அந்த சோதனை இதுக்கு மேல செத்தரலாம்ப்பான்னு தோன்ற அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமும் கூட ஆண்டவர்கிட்ட வரமாட்டாங்க அவங்க. எப்படி இந்த மாடு, ஒருவேளை அந்த மாடு ஆஹ், கழுத்துல கயிறு கட்டி அது கழுத்து இருக்கும் பொழுது அது வலிக்குது. நினைச்சு பாருங்க, அந்த மாடு பரவாயில்ல வலிச்சாலும் பரவாயில்லப்பா நான் கூட கொஞ்சம் தான் தள்ளி தான் போவேன் போச்சுன்னா அது கழுத்தெறி செத்து போயிடும். இந்த இளையகுமாரன் கதையில கூட பாருங்க, ஒருவேளை அந்த இளையகுமாரன் நினைச்சிருக்கலாம், ஏ வேண்டாப்பா நம்ம கா-, காசெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு திருப்பி எதுக்கு அங்க போயிட்டு நம்ம கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்போம், நம்ம கொஞ்சம் உழைச்சு பார்ப்போன்ட்டு கூட கொஞ்சம் நாட்கள் ஒருவேளை அவன் வராம அப்படியே உ-, அவன் அவனோட போக்குல இருந்திருப்பானா நிச்சயமா அவனுக்கும் ஒரு அழிவு வந்திருக்கும் நிச்சயமா. இங்க நம்ம நிறைய பேரு, நிறைய, நிறைய பேர்ல ஒரு சிலர் நான் சொல்றேன், ஆஹ் நம்மள, நம்மள ஒரு சிலர் இதுக்கப்புறம் ஒண்ணுமே முடியாதுப்பா, பிரச்சனைக்கு மேல பிரச்சனை இருந்தாலும் அவங்க இன்னும் ஆண்டவருக்குள்ள திரும்ப வராத அளவுக்கு ஒரு கடினமான இருதயம் அவங்களுக்குள்ள இருக்கும். இது எப்படின்னா, நம்ம ஆண்டவரை விட்டு பிரிஞ்சு போக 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 அந்த நிலைமை எப்படி இருக்கும்னா, கத்திக்கு மேல நடக்கிற மாதிரி. ஆனா இதுக்கப்புறம் ஒண்ணுமே இல்லப்பா, திருப்பி ஆண்டவர்கிட்ட வந்துதான் ஆகணும், நம்ம இதுக்கு மேல போராடுறதுக்கு ஒண்ணும் இல்லை, ட்ரை பண்றதுக்கு எதுவும் இல்லை, ஆலோசனை கேட்கறதுக்கு யாரும் இல்லை, எதுவும் எதுவுமே வேலைக்கு ஆகலன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா ஆண்டவர்கிட்ட வரோம் பாத்தீங்களா. ஆனா அது வர அந்த நிலைமையிலையும் வராம இருக்கிறவங்க கத்திக்கு மேல டான்ஸ் ஆடுற மாதிரி அவங்க அவங்க கூட கொஞ்சம் காயப்பட்டு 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 அழிவுக்கு நேரா போய்கிட்டே இருக்கிறாங்க. என்னால ந-, நிறைய பேர் எனக்கு தெரியும், அந்த நிலைமையில இருக்கிற நிறைய பேர். என்கிட்டலாம் ரொம்ப சமீபமா கூட ஒரு, ஒரு, ஒரு பிரதர், ஒரு அண்ணன் என்கிட்ட சொன்னாங்க, ஆஹ் ஆண்டவருக்குள்ள வளரணும்னு ஆசை இருக்குது, ஆனா முடிய மாட்டேங்குது, ஏதோ ஒண்ணு பிடிச்சி இழுக்குது, நல்லா இருக்கிற அப்ப கீழே வந்துடுறேன், நல்லா இருக்கிறேன் கீழே வந்துடுறேன் அப்படின்னா இந்த இடத்துல அவர் வாழ்க்கையில இப்ப என்ன சொல்றது, இப்பதான் அந்த ம-, அந்த மாடு கயிறுல கட்டி மேய்ஞ்சிட்டு இருக்கிறான், மேய்ஞ்சிட்டு இருக்கிறாரு. அவர் நினைக்கிறாரு நமக்கு டைம் இருக்குது போல ஆண்டவருக்குள்ள வளர்றதுக்கு அப்படின்ட்டு. ஆனா அவருக்கு தெரியல ஒரு டைம்ல கழுத்து இறுகும் அப்படின்ட்டு. நம்ம எல்லாரும் அந்த நிலைக்கு போனதுக்கு அப்புறம் தான் திரும்ப வரணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அப்படி இல்லை, நம்ம அந்த ஆரம்பத்திலேயே நமக்கு தெரிஞ்சிடும், ஒரு சிம்டம்ஸ் தெரியும். ஓகே, விஷயங்கள் ரொம்ப நாள் தள்ளி போயிட்டே இருக்குது, மனசுக்குள்ள சமாதானம் இல்லை, இந்த வியாதி வளர்ந்துக்கிட்டே இருக்குது, இந்த குறிப்பிட்ட ம-, நபர்கள் மத்தியில் ஒரு மாற்றம் இல்லை அப்படின்ற ச-, அந்த அறிகுறிகள் அந்த காலதாமதம் நடக்கும்போதே நீங்க தெரிஞ்சுக்கணும், தேவன் ஏதோ ஒரு விஷயத்துக்காக அதெல்லாம் அனுமதிக்கிறார் அப்படின்ட்டு. எதுக்குன்னா உங்களை ரட்சிக்க முடியாது, உங்களை மனம் திரும்ப வைக்க முடியாது. நீங்க நினைக்கலாம் நான் மனம் திரும்பிட்டேன் ரட்சிக்கப்பட்டேன்னு, அது அர்த்தம் இல்லை. நீங்க கர்த்தருக்குள்ள நிலையா இருக்கிறது மட்டும் தான் ரட்சிக்கப்பட்ட நிலைமை. நீங்க எப்படின்னா, ஆஹ் நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர மாட்டேன், ஆனா என்னை சுத்தி இருக்கிற காரியங்கள் என்ன சார்ந்த விஷயங்கள் நல்லபடியா இருக்கணும்னு நீங்க நினைக்கிறது ரொம்ப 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 சுயநலம். தேவன் அப்படி செயல்படவே மாட்டார். நீங்க ஒருவேளை ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்களா இருந்தீங்கன்னா நிச்சயமா தேவன் உங்களை உங்களை புடமிடுதலுக்குள்ள உட்படுத்துவார். அது நீங்க யா-, எல்லாருக்கும் இது பொருந்தும். சிலர் சொல்லுவாங்க, தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு வரக்கூடியவன் வசனத்தை எடுத்துட்டு இது ஊழியம் செய்யறவங்களுக்கும் என்ன சொல்றது, ஆண்டவருக்குன்ட்டு தன் வாழ்க்கையை ஒப்ப சுவிசேஷகர்களுக்கு மட்டும்தான் அந்த வச-, வசனங்கள் அப்படிலாம் இல்லை. கிறிஸ்தவர்களுக்கு அந்த வசனம் பொருந்தும். எல்லாருக்கும் சிலுவை இருக்குது, எல்லாருக்கும் புடமிடுதல் கட்டாயம் இருக்குது.
நான்லாம் அந்த ஒரு போன மாதம் ஒரு ச- சர்ச்சுக்கு போயிருந்தேன். அங்கே ஒருத்தன் ஒரு லேடி வந்து பிரசங்கம் பண்றாங்க. உங்க வாழ்க்கையில கஷ்டத்தையே தேவன் கொடுக்க மாட்டாருங்க. அவர் உங்களை அன்பா மட்டும்தான் வச்சிருப்பார். உங்க அன்பில் அன்பிலேயே உங்களை வளர்த்து கொண்டு போ கொண்டு போவார். நான் நானும் அதில் மாற்று கருத்து இல்லை. தேவன் யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டார். யார் அவர் வந்து அவர் நோகடிச்சு பார்க்கணும்னு அவர் விரும்ப மாட்டாரா. ஆனா தேவன் கடினமான சூழ்நிலைகளை அனுமதிப்பார். உங்களை ஒரு ஒரு சோதனைக்குள்ள உட்படுத்துவார். ஏன் அப்படின்னா அப்பதான் நீங்க இன்னும் அதுல இருந்து தகுதியை அடைஞ்சு மெருகேறி வர முடியும், இன்னும் மேலும் பரிசுத்தமாக முடியும். வசனம் தான் சொல்லுது, அவர் உங்களை வந்து பொன்னை போல புடமிடுவார், வெள்ளியை போல புடமிடுவார்னு பவுல் சொல்றாரு. ஆனபடியால் நாங்கள் சோர்ந்து போகிறது இல்லைங்கிறார் பவுல். அப்ப இங்க அர்த்தம் என்னன்னா, அவருக்கு சோர்வுகள் வந்திருக்குது. பவுலுக்கே சோர்வுகள் வரும் பொழுது ஆஃப்டர் ஆல் நம்மெல்லாம் அதுல ஒண்ணுமே இல்லை. நம்ம கட்டாயம் சோர்வுகள் வரும், சோதனைகள் வரும். ஆனா தயவு செஞ்சு இந்த ரொம்ப ஒரு மேம்போக்கான ஒரு இனிமையான பிரசங்கங்களை கேட்டு ஏமாந்து போயிடாதீங்க. தேவன் அன்பானவர்னா அன்பானவர், நானும் கூட சேர்ந்து சொல்லுவேன், நூத்துக்கு நூறு டவுட்டே இல்லை. ஆனா அதே தேவன் ஞானமுள்ள தகப்பன். ஞானமுள்ள தகப்பன் என்ன பண்ணுவார்னா, தன்னுடைய மகனோ மகளோ தன்னை விட்டு விலகி போறான்ற நிலைமை வரும்பொழுது அவங்கள கண்டிப்பார். அவங்கள வந்து ஒரு ஒரு அடி அடிப்பார் நிச்சயமா. அந்த அடி எதுக்குன்னா, அவர் கஷ்டம் அவங்கள அழ வைக்கணும், அவங்கள கஷ்டப்படுத்தணுன்றதுக்காக இல்ல, திருப்ப தன்னிடமாக சேர்த்து கொள்ளணும் அப்படின்றது. ஸோ அதனால நான் இப்போ சொல்ல வர விஷயம் என்னன்னா, தயவு செஞ்சு இனியும் காலம் தாழ்த்த வேண்டாம். இதை நீங்க கேட்குற நீங்க, அதை பார்க்குற நீங்க, யாரா இருந்தாலும் சரி, நீங்க என்ன நிலைமையில இருந்தாலும் சரி, ஒருவேளை இது உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்துச்சுன்னா, உங்க வாழ்க்கையில பிரச்சனைகளை மட்டுமே சந்திச்சுட்டு இருக்கிறீங்க, எந்த ஒரு மாற்றமும் இல்லை, ஏன் நீங்க கேட்குறீங்கன்னா இதான் விட நீங்க ஆண்டவருக்குள்ள வள வ- திரும்ப வரணும். அது ஒண்ணுதான் ஆன்சர். நீங்க இதை தவிர்த்து வேற என்ன ட்ரை பண்ணாலும் தேவன் அதை எல்லாத்தையும் செயலிழக்க பண்ணுவார். நீங்க வந்து ஆண்டவருக்குள்ள வளராம வேற ஒரு சொல்யூஷன் நோக்கி போனீங்கன்னா தேவன் அதை அனுமதிக்கவே மாட்டார். தேவன் அந்த இடத்துல இறங்கி வந்து அதை வந்து ஸ்டாப் பண்ணுவார், அதை வந்து செயலிழந்து போக பண்ணுவார் அந்த அந்த காரியங்கள் எல்லாத்தையுமே. நீங்க ஆண்டவருக்குள்ள வந்து மனம் திரும்பி அவருக்குள்ள வளர்ந்து கடைசியா நீங்க நித்திய ஜீவனுக்கு போகணுன்றது அவருடைய அல்டிமேட் எய்மே. அதுதான் அவருடைய பிரதான நோக்கமே. அந்த நித்திய ஜீவனுக்கு உங்களை கொண்டு வர்றதுக்கு தேவன் என்ன வேணாலும் பண்ணுவார் உங்களை. நீங்க இதை ஒரு இது வந்து ஒரு ஒரு மோசமான விஷயமா எடுத்துக்க வேண்டாம், கடினமான காரியமா எடுத்துக்க வேண்டாம், அன்பின் நிமித்தமா எடுத்துக்கோங்க. அவரோட அன்பின் வெளிப்பாடா நினைச்சுக்கோங்க. அதாவது அவரு உங்களை ஒன்ன நித்திய ஜீவனுக்கு எடுத்துட்டு போறதற்காக உங்களை அவர் என்ன வேணாலும் பண்ணுவார். அவர் உங்களை கொன்னாலும் சந்தோஷப்படுங்க. அதுக்காக உங்களை நித்திய ஜீவன் எடுத்துட்டு போறதற்காக அவர் உங்களை கொன்னாலும் சந்தோஷப்படுங்க, உங்களை நோகடிச்சாலும் சந்தோஷப்படுங்க. நான் திரும்பவும் சொல்றேன், நான் தேவனை வந்து ஒரு கு- ஒரு ஒரு வில்லன் வில்லனா காட்ட வரல, ஒரு மோசமானவர்னு சொல்ல வரல. தேவன் நம்மளை புடமிடுகிறவர்னு சொல்ல வரேன். ஏன்னா இங்க இப்போ இப்போ உள்ள எல்லா சபைகள்லையும் நிறைய இடங்கள்ல தேவன் அன்பா இருக்கிறான்னு சொல்றதற்கு லட்சக்கணக்கான சபைகள் இருக்கு, கோடிக்கணக்கான ஆட்கள் இருக்கிறாங்க. ஆனா தேவன் புடமிடுவாருங்க, உங்களை சோதை சோதனைக்குள்ள உட்படுத்தி உங்களை நடத்துவாருங்க, ஏன்னா உங்களை தகுதிப்படுத்துவார். இப்படிலாம் சொல்றதுக்கு ரொம்ப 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 ஆட்கள் கம்மி, சபைகள் ரொம்ப ரொம்ப கம்மி எனக்கு தெரிஞ்சு.
ஏன்னா நம்ம மக்கள் இந்த மேம்போக்கான ஒரு ஒரு சுகர் கோட்டை அப்படிம்பாங்க, அதாவது இனி ரொம்ப இனிமையான சத்தியங்களை கேட்டு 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 அவங்களுக்குள்ள ஒரு ஒரு எண்ணம் இருக்கும், ஓகே தேவன்னா இப்படிதான், அப்புறம் ஓகே தேவன் அன்பானவர், பாசமானவர், நம்ம என்ன பண்ணாலும் அவர் பொறுமையா இருப்பார். மாற்று கருத்தே இல்லை, நீங்க சொன்ன எல்லாமே உண்மை. ஆனா இதை கூட இன்னொன்னு ஆட் பண்ணிக்கோங்க, தேவன் நம்மளை புடமிடுகிறவர். நீங்க உங்க இருக்கிற நிலைமையிலே நீங்க எப்படி வேணா அழிஞ்சு போயிருன்னு விட மாட்டார். அவர் உங்க மேல அன்புன்னு இருக்கனாலதான் உங்க வாழ்க்கையில பிரச்சனையிலே அனுமதிக்கிறார். நீங்க சொல்ற இது கேட்கறதுக்கு கொஞ்சம் வேடிக்கையா இருக்கும். உங்க வாழ்க்கையில திரும்ப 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 பிரச்சனை வந்துகிட்டே இருக்குன்னா அவர் உங்க மேல ரொம்ப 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 அன்பாவே இருக்கிறார் நினைச்சோம். ரொம்ப அன்பா இருக்கார். அவர் எண்ணம் ஃபுல்லா உங்க உங்களை பத்தி மட்டும்தான் இருக்குது. நீங்க நினைக்கலாம், நல்லா ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன், நல்ல கர்த்தருக்கு உண்மையா இருக்கிறேன், ஆவிக்குரிய வாழ்க்கை ரொம்ப ஆரோக்கியமா தான் இருக்குது, ஆனாலும் என் வாழ்க்கையில பிரச்சனைகள் இருந்துட்டே இருக்குன்னா அங்கதான் நீங்க இன்னொரு விஷயத்த கத்துக்கணும். உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில கட்டாயம் ஏதோ ஒரு தப்பான டைரக்ஷன்ல போயிட்டு இருக்கிறீங்க, நீங்க உங்களை நீங்களே ஏமாத்திக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா நீங்க தேவன் வந்து ஏதோ ஒரு வரம் தரக்கூடிய ஒரு ஆள் இல்லை, கேட்டதுக்கெல்லாம் அவங்களுக்கு வந்து உங்களை வந்து காப்பாத்தி கண்டிப்பா உங்களை காப்பாற்றுவார், உங்களை ஆசீர்வாதம் கொடுப்பார். அதை மாற்றுக்கிறதே இல்லைன்னா தேவன் அதையும் தாண்டுன்னு ஒரு நிலையில இருக்க இருக்கக்கூடியவர். அந்த ஒரு தன்மையில அவரை பார்க்கணும், சரிங்களா? ஸோ அதனால இந்த விஷயம் யாருக்கு இது வந்து உணர்த்தப்பட்டிருந்தாலும் மனம் திரும்புங்க. நான் மனம் திரும்புங்கன்னு சொல்றது தேவன் கிட்ட திரும்ப ஓடி வந்துருங்க. தயவு செஞ்சு கழுத்து இறுகிட்டு இருக்கு. ஏற்கனவே எனக்கு உணர முடியுது, உங்க நிறைய பேருக்கு கழுத்து இறுகி இன்னும் நீங்க சாகலை, அவ்வளவுதான். அந்த மாட்டை போல இன்னும் நீங்க தூரமா தான் போகணும்னு நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு தப்பு பண்ணாதீங்க. திரும்ப எவ்வளோ வேகமா ஓடி வரமோ ஓடி வந்துருங்க தேவன்கிட்ட. எந்தெந்த காரியங்கள்லாம் நீங்க இழந்து போனீங்களோ ஆவிக்குரிய வாழ்க்கை எல்லாத்தையும் திரும்ப தட்டி நீங்க இது பண்ணுங்க. பைபிள் எடுத்து வாசிங்க, ஜெபம் பண்ண ஆரம்பிங்க, சர்ச்சுக்கு போங்க, எல்லாம் பண்ணுங்க. ஏன்னா இளையகுமாரன் சில நேரங்கள் நீங்க நினைக்கலாம் இளையகுமாரன் மோசமானவன் நினைக்கலாம். ஆனா இளையகுமாரன் ரொம்ப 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 நல்லவன். ஏன்னா அவன் வந்து ஒரு கட்டத்துல தான் தான் எதுவுமே பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா ஆண்டு தான் அப்பா கிட்ட ஓடி வந்துட்டான். ஆனா நீங்க இன்னும் ஓடி வராம இருக்கிறீங்க. இளையகுமாரன் எவ்வளவோ உத்தமன் உங்களை காட்டிலும். தயவு செஞ்சு நீங்களும் அந்த ஒரு உத்தம நிலையை அடைஞ்சு திரும்ப ஓடி வாங்க. திரும்பவும் சொல்றேன், உங்க ஆவிக்குரிய வாழ்க்கை எந்த அளவுக்கு வளருதோ அந்த அளவுக்கு உங்க உலக வாழ்க்கையில இருக்கிற சமாதானம் வளர்ந்துக்கிட்டே போகும். உங்களுக்கு சமாதானம் வேணும், உலக வாழ்க்கையில சமாதானம் வேணும்னா நீங்க ஆண்டவர்கிட்ட திரும்ப வந்து உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையை திரும்ப சீர்படுத்தி அதை வந்து கட்டி எழுப்புங்க. தேவன் தாமே ஆஹ் இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனம் உள்ளதா மாற்றி கொடுக்கணும். யாரும் இதை வந்து உதாசீனப்படுத்திட வேண்டாம். உம் ஏன்னா ரொம்ப நாள் அதை யோசிச்சு யோசிச்சு ஒரு ஒரு பாரத்தோட தான் நான் அதை அந்த இதை நான் வந்து வீடியோவே பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா ஆடியோவாக அனுப்புறதை காட்டிலும் வீடியோவாக அனுப்பும்போது கூட கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கன்வே ஆகும். அது வந்து இன்னும் இப்போ உங்கள் இருதயத்தில் ஆழமாக வந்து அதை சென்றடையும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. சரி, ஓகே. தேவன் தாமே இந்த காரியங்களே உங்களுக்கு பிரயோஜனமுள்ளதாக மாற்றி கொடுக்கட்டும். தேவன் நாம மட்டுமே மகிமைப்படுவதாக. ஆமென்.